இன்று அஹ், நாகப்பட்டினம் டு காங்கேசன் எங்களுடைய முதல் சேவை துவங்கியிருக்கின்றது. அஹ், சிவகங்கை என்கின்ற கப்பல் எங்களுடைய இன்ஸ்டி ஃபெரி சர்வீஸின் மூலமாக இந்த சேவையை அஹ், India to Sri Lanka Nagapattinam to Kangesan என்று துவங்கியிருக்கின்றோம். இதில் நூற்றி இருபத்தி மூன்று சாதா வகுப்பும் இருபத்தேழு லக்ஸுரி கிளாஸும் அஹ், சீட்டும் உள்ளது. அடிப்படை தேவைகளான உணவு, அஹ், மருந்து மருந்து மருந்துகள், சேஃப்டி இவையெல்லாம் கருத்தில் கொண்டு அனைத்தும் அஹ், அஹ், வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. பேசஞ்சர் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அளவில் எங்களுடைய சேவையை நாங்கள் தொடர எல்லா ஏற்பாடுகளும் செய்துள்ளோம்.
இப்போ இன்னைக்கு சர்வீஸ் கொஞ்சம் தாமதமாக இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக இப்போ
ஆஹ் இன்னைக்கு வந்து என்னன்னா, ஆக்சுவலி எங்களோட ஒரிஜினல் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மணிக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆஹ் சில ஆஹ் முதல் நாள் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் டிலே ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு. இது எதிர்வரும் காலங்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு ஆஹ் கிடைச்ச இந்த அனுபவம் வந்து நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் அதை வந்து சரி பண்ணிடுவோம்.
ரெகுலர் சர்வீஸ் எப்படி சார்?
ரெகுலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போயிருக்கிறது சிங்கிள் வாயேஜ் போயிருக்குது. நாளைக்கு அங்கேருந்து ரிட்டனும் சிங்கிள் வாயேஜ் வரும். பதினெட்டாம் தேதியிலேருந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்பி பன்னிரெண்டு மணிக்கு வந்து காங்கேசன் போவோம். காங்கேசன் துறையிலேருந்து பன்னிரெண்டு மணிக்கு க- இது இரண்டு மணிக்கு கிளம்பி மாலை ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வந்து வந்தடையும். இது வந்து டெய்லி இதுதான் வந்து இது வாரத்தில் ஏழு நாளும் இந்த சர்வீஸ் வந்து தொடரும்.